நாங்கள் எல்லாம் இந்த சிறப்பான கண்ணியமான ஹரம் ஷரீஃபிலே அமல் இபாதத்துகளை செய்தவர்களாக இன்று நாங்கள் ரீமா அஸ்தவத்தின் மூலமாக எங்களுடைய இந்த மக்கத்து மண்ணிலே இருக்குகின்ற சிறப்பான கண்ணியமான புண்ணியமான இடங்களை எல்லாம் நாங்கள் பார்வையிடுவதற்காக வேண்டி எங்களுடைய பயணத்தை இப்பொழுது நாங்கள் மேற்கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதலாவது நாங்கள் போகக்கூடிய இடம்தான்
فين أول؟ زور زور زور.
சவுர் குகையாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் எதிரிகள் துரத்தி வந்த அந்த நேரத்திலே மறைந்து இருந்த இடம்தான் சவுர் குகையாகும். அந்த குகையை நாங்கள் பார்ப்பதற்காக வேண்டி இருந்து கொண்டிருக்கிறோம். அதன் பின்னாலே நாங்கள் அரபாவுடைய அந்த மைதானத்துக்கு நாங்கள் செல்ல இருக்கிறோம். அதையும் பார்த்ததின் பின்னாலே நாங்கள் முஸ்தலிஃபா, அதே போன்று மினா, அதே போன்று குர்ஆன் இறங்கிய மலை ஜபல் நூர், ஜன்னத்துல் மஅல்லா ஹதிஜா நாயகி அவர்கள் அடங்கப்பட்டிருக்கின்ற அந்த மையவாடி, அடுத்த பின்னாலே மஸ்ஜித் ஜின், ஜின் பள்ளிவாசல், இந்த இவ்வாறான இடங்களை எல்லாம் நாங்கள் பார்ப்பதற்காக வேண்டி எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொள்வதற்காக வேண்டி நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த ஹாஜிமார்களே, ஹாஜாக்களே, இப்பொழுது நாங்கள் முதலாவது பார்க்க போகின்ற அந்த இடம்தான் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மறைந்திருந்த அந்த இடம் சவுர் குகை. அந்த சவுர் குகையினுடைய சிறப்பு பற்றிய ஒரு கசீதாவை நாங்கள் ஆரம்பமாக பாடி அதன் பின்னாலே இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துக்கு போய் அது சம்பந்தமான விடயத்தை உங்களுக்கு நாங்கள் சொல்வோம்.
ஏழுமான ஆட்கள் தான் இறங்குறது, ஏழாதாக்கள் இருக்கிற பஸ்.
ஏதுவான ஆட்கள் தான் இந்த இடங்களதான் எல்லா பஸ்ல இருக்கிறது. சரி, சின்ன சின்ன சீலந்தி ஓலை சின்ன சின்ன சீலந்தி ஓலை பின்னி பின்னி முடித்த அம்மா அண்ணல் நபி சவுர் குகையில் அமர்ந்திட்ட வேளையிலே, அமர்ந்திட்ட வேளையிலே வெள்ளை புறா ஓடி வந்து முட்டையிட்டு குகை வாசலிலே கூடு கட்டி நின்றதம்மா. குகை வாசலிலே கூடு கட்டி நின்றதம்மா. சின்ன சின்ன சீலந்தி ஓலை பின்னி பின்னி முடித்ததம்மா. பாம்புகள் நிறைந்த அந்த பயங்கர குகையினிலே தூங்கினர் திருநபிகள் தோழரின் தோளைகளிலே, தோழரின் தோளைகளிலே. தீண்டியதொரு அரவம் கால்களிலே வலி தாங்கிட முடியாமல் அழுதனரே. வலி தாங்கிட முடியாமல் அழுதனரே. சின்ன சின்ன சீலந்தி ஓலை பின்னி பின்னி முடித்ததம்மா. அண்ணல் நபி கண் விழித்து அழுதிடும் தோழர் கண்டார். கண்ணையர்ந்து தூங்கியவார் காரணம் கேட்டறிந்தார், காரணம் கேட்டறிந்தார். அரவத்தில் காயப்பட்ட இடத்திலே அவர் அதரத்தின் நீரெடுத்து தடவினரே. அவர் அதரத்தின் நீரெடுத்து தடவினரே. சின்ன சின்ன சீலந்தி ஓலை பின்னி பின்னி முடித்ததம்மா. எதிரிகள் தேடி வந்தார் ஏறிய சவுர்குகையில் திருநபி உள்ளிருந்தும் தென்படவில்லை அம்மா, தென்படவில்லையம்மா. சிலந்தியும் சின்ன புறா முட்டைகளும் கண்டு திரும்பிய நடந்தனரே எதிரிகளே, கண்டு திரும்பிய நடந்தனரே எதிரிகளே. சின்ன சின்ன சிலந்தி வலை பின்னி பின்னி முடித்ததம்மா. ஹிஜ்ரத்து எனும் நிகழ்வு புகட்டிடும் பாடம் என்ன, பலம் என்று எதுவும் இல்லை, இறை அருளே பலமே, இறை அருளே பலமே. ஆண்டவனை அஞ்சி நிதம் வாழ்ந்து விட்டால் அர்த்தமென்னும் ஜீவங்களும் ஆயிரமே. சிறு அர்த்தமென்னும் ஜீவங்களும் ஆயிரமே. சின்ன சின்ன சீலந்தி ஓலை பின்னி பின்னி முளைத்ததம்மா, அண்ணல் அதிசோர் குகையில் அமர்ந்திட்ட வேளையிலே, அமர்ந்திட்ட வேளையிலே வெள்ளை புறா ஓடி வந்து முட்டையிட்டு குகை வாசலிலே கூடு கட்டி நின்றதம்மா. குகை வாசலிலே கூடு கட்டி நின்றதம்மா. அன்பார்ந்த ஹாஜ்மார்களே, ஹாஜாக்களே, இப்பொழுது நாங்கள் இந்த பாடலை நான் பாடியது
ஹதீஸ் தானே.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இந்த சௌர் குகையிலே அவர்கள் மறைந்து இருந்தார்கள். அந்த நேரத்திலே நடைபெற்ற வரலாறுதான், சம்பவம்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு அந்த பாடலாக படித்து காட்டினேன். எனவேதான் இந்த சவுர் குகையினுடைய வரலாற்றிலே பல படிப்பினைகள் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அந்த சிறப்பான இடம். உண்மையிலே அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி அவர்கள் பட்ட இன்னல்கள் கஷ்டங்களை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அந்த சிறப்பான அந்த தௌருக்குடைய வரலாற்றுகளை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அந்த சிறப்பான முறையிலே அந்த வாழ்க்கையை நாங்கள் கவலையோடு அல்லாஹ்வுடைய அந்த தீனின் அடிப்படையிலே எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவர்களும் நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அங்கே நாங்கள் பார்க்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்றுத்தான் அந்த பயணத்திலே எதிரிகள் தேடி வந்த அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தோழராக, பிரயாண தோழராக எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த குகைக்கு அவர்கள் வந்தார்கள். எனவேதான் இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்திலே நாங்கள் சென்று அது சம்பந்தமான விடயத்தை சுருக்கமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம்.